Beast, Varisu, Leo, இப்ப கோட்டுன்னு கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம அசுர வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்காரு Vijay. லியோ படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே தளபதி அறுபத்தி எட்டு, அதாவது the greatest of all time படத்தோட ஷூட்டிங் தொடங்கி இருக்கு. இதே நேரம் அதிகமா பிரேக் விடாம எடுக்கப்பட்ட கோட் படத்தோட ஷூட்டிங்கும் தற்பொழுது நிறைவடைகிற நிலையில இருக்காம். இதையடுத்து தளபதி அறுபத்தி ஒன்பதுல படி நடிக்க இருக்காரு Vijay. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனை அடுத்து விஜயின் எழுபதாவது படத்தை சங்கர் இயக்க இருக்கிறதாக ஹாலிவுட் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அதன்படி Vijay சங்கர் இணையும் தளபதி எழுபது திரைப்படம் பொலிட்டிக்கல் ஜானர்ல உருவாக இருக்காம். Vijay அரசியலுக்கு வர இருக்கிறதுனால அதை மனதில் வைத்து செம்ம மாசான கதையோட சங்கர் காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது முதல்வன் படத்தோட இரண்டாவது பாகமாக இருக்கலாம்னு தெரிய வருது. இந்த நிலையில இந்த படத்தை பிரபல தெலுங்கு தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ராம் சரண், ஜூனியர் என் டி ஆர் நடிப்பில் வெளியான ராஜமௌலி இயக்கிய ஆர் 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 திரைப்படம் பிரம்மாண்டமாக உருவாகி இருந்தது. பாக்ஸ் ஆபீஸ்லயும் ஆயிரம் கோடி வசூலை தொட்டது. இந்த படத்தை டி வி வி நிறுவனம் தயாரித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து Vijay சங்கர் கூட்டணியில உருவாகிற தளபதி எழுபது திரைப்படத்தையும் டி வி வி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க இருக்காம்.